ஹாய் ஹலோ, எல்லாம் அஜித் படத்தோட ரிவ்யூக்காக ஆவலோட காத்துட்டு இருப்பீங்கன்னு தெரியுது. தான் இப்ப சொல்றேன். சரி, காக்க காக்க பார்த்துருக்கீங்களா? வேட்டையாடு விளையாடு பார்த்துருக்கீங்களா? வாரணமாயிரம் பார்க்கலையா? அப்போ என்ன அறிந்தாலும் பாருங்க. எல்லா படத்துல இருந்தும் குட்டி குட்டியா பார்க்கலாம். ஒருவேளை நான் சொன்ன எல்லா படத்தையும் நீங்க பார்த்துருந்தாலும் அதெல்லாம் சேர்த்து ஒரு படமா பண்ணினா எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னை அறிந்தால் பார்க்கலாம். Gautham vasudev menon ஓட ஆஸ் யூஷுவல் போலீஸ் ஸ்டோரி தான் இந்த படமும். காக்க காக்க படத்துல இருந்து போலீஸ் கேங்ஸ்டர் ஸ்டோரி, வேட்டையாடு விளையாடுல இருந்து நண்பனோட மகளை கடத்தி போனவனை பற்றிய தேடல், டைவர்ஸ் ஆன பொண்ணோட கோடு தாண்டாத காதல், வாரணமாயிரம் படத்துல இருந்து அன்பான அப்பா, மனசு விரக்தியா இருக்கிறப்போ தூர தேச பயணம், அங்க இருக்கிற வாழ்க்கை, இதெல்லாம் ஒரு கிளாஸ்ல போட்டு கலக்கி அதுல அஜித்தை முக்கி எடுத்தா அதுவே என்னை அறிந்தால். கதையை நாம பல இடங்கள்ல பார்த்திருந்தாலும் Gautham Menon அதை சொல்லியிருக்கிற விதமும் ஸ்டைலும் தான் படத்தை தூக்கி நிறுத்துது. குறிப்பா அஜித்தோட ஹீரோயிசம் பில்டப்களை கதை ஓட்டத்திலேயே வச்சிருக்கிறாரு. அஜித் படத்துல நின்னா கை தட்டுறாங்க, நடந்தா கை தட்டுறாங்க, முடி வெளுப்பா இருந்தா கை தட்டுறாங்க, கருப்பா இருந்தாலும் கை தட்டுறாங்க, யூனிஃபார்ம் போட்டாலும் கை தட்டுறாங்க, ஷார்ட்ஸ் போட்டாலும் கை தட்டுறாங்கப்பா. ஆனா ரொம்ப காலமா கோட்டும் கூலிங் கிளாஸுமா நீண்ட நடைப்பயணம் போயிட்டு இருந்த நம்ம தலை இந்த படத்துல பல கெட்டப்ல பல எமோஷன்ஸ்ல அழகா நடிச்சிருக்கிறாரு. Trisha வோட இழப்பை தாங்க முடியாம தடுமாறுறது, பொறுப்பான அப்பாவா மாறி மகளை பாத்துக்கிறது, பொறுப்பான போலீஸ் அதிகாரியா இருந்து விறப்பா இருக்கிறது, Trisha வை கொன்னது யாரு, அவங்க எப்படி செத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறப்போ உடஞ்ச அழுகிற சீன்ல அஜித் செம்மையா நடிச்சிருக்கிறாரு. அதுலயும் ஹீரோ அஜித்க்கும் வில்லன் அருண் விஜய்க்கும் இடையிலான நட்பு இன்னும் இருக்கா இல்லையாங்கிற புரியாத ஓர் உறவு வசனங்கள் நடிப்பு மூலமா கச்சிதமா வந்திருக்கு. அஜித்துக்கு அடுத்த இடம் அருண் விஜய். சில படங்கள்ல தான் வில்லன் ஸ்கோர் பண்ணுவாங்க. இந்த படத்துல அருண் விஜய் எக்கச்சக்கமா ஸ்கோர் பண்ணிருக்கிறாரு. கோர்ட்டுக்கு இந்த பக்கம் நான் எப்பவோ வந்துட்டேன், இனி நானே நினைச்சா கூட கோர்ட்டுக்கு அந்த பக்கம் வர முடியாதுன்னு சொல்ற இடம் ரொம்ப முக்கியமானது. Trisha வா Anushka வான்னு பார்த்தா Trisha வுக்கு தான் நடிக்கிறதுல அதிகமான வாய்ப்பு. அஜித்தோட ரொமான்ஸ் பண்ணும்போது கண்களிலேயே காதலை அள்ளி கொட்டுறாங்க. Anushka வுக்கு ஐயோ பாவம் இடம்தான். ஃப்ளைட்ல கொஞ்சமா தண்ணி அடிச்சுட்டு வாந்தி எடுக்கிற சீன் ரசிக்க வைக்குது. வாந்தி எடுக்கிறதுல என்னப்பா ரசிக்க வைக்குதுன்னு நீங்க கேட்பீங்க. ஆனா என்ன பண்றது, எல்லா படத்துலயும் வர ஹீரோவை பார்த்த உடனே காதல் தான் Anushka வுக்கும். சால்ட் அண்ட் பெப்பர் தலையோட அஜித்தை பார்த்து இந்த உலகத்திலேயே அழகானவர் நீங்க தான்னு சொல்லும்போது அடடடா, அத்தாரு உத்தாரு தெரி மாசா இருந்தாலும் உனக்கென பாட்டு செம்ம மெலடி. ஆனா அன்பே ஆருயிரே பாட்டு எங்கேயோ சுட்ட மாதிரி இருக்கு. பிஜிஎம் ஓகேவா இருந்தாலும் அஜித்துக்கான மாஸ் இந்த படத்துல இல்ல. இப்பெல்லாம் டெக்னாலஜி எங்கேயோ வளர்ந்துருச்சு. தமிழ் சினிமாலே தாறுமாறு தக்காளி சோறு கிண்டுறாங்க. ஆனா கடத்தப்படுற தன் மகளோட கையிலேயே GPRS வாட்சை கட்டி விட்டு கடத்தல் வண்டியை ட்ராக் பண்றதெல்லாம் சாரி கௌதம், உங்க வாட்ச் ரொம்ப லேட்டா ஓடுது. அதுலயும் அருண் விஜய் செல்போனோடயே சுத்துறாரு. படத்துல ஒரு சீன்ல கூட என்னை இன்னுமாயா கண்டுபிடிக்கலன்னு அவரே கேக்குறாரு. அதுக்கப்புறமும் அஜித்தோட மகளை கடத்துறாரு. ஆனா இதுக்கப்புறமும் கூட செல்போன் நம்பரை ட்ரேஸ் பண்ணி அவரை கண்டுபிடிச்சதா தெரியலப்பா. சாலையோரத்துல இருக்கிறவங்களை கடத்தி உறுப்புகளை சேஃப்டியா விற்கிற வில்லன் கேங்க அப்புறம் ஏன் Anushka மாதிரியான ஆளை ரிஸ்க் எடுத்து கடத்துறாங்க? இதுவும் புரியல. வழக்கமாவே Gautham Menon போலீஸ் படங்கள்ல துப்பாக்கியில ஒரு லாரி தோட்டா இருக்கும். இந்த படத்துலயும் அப்படிதான். கொஞ்ச நேரத்துக்கு டிஷும் டிஷும், கொஞ்ச நேரம் சதக் சதக். படம் பார்த்து ஓஞ்சு வர நம்மளோட சட்டையில ஓட்டையும் விழுந்து ரத்தத்துல மிதக்கிற பீலிங்கும் வருது. போதாதைக்கு அஜித் சண்டையில கிழியாத சட்டை எங்க இருக்குன்னு வேற கேக்குறாரு. பொதுவாவே Gautham Menon படங்கள்ல இங்கிலீஷ்ல கெட்ட வார்த்தைகள் நிறைய இருக்கும். இந்த படத்துலயும் அஜித் பீப் சவுண்ட் வர மாதிரி ஒரு சில கெட்ட வார்த்தை பேசியிருக்கிறாரு. ஆனா அத்தனையும் தமிழ். இதையும் செம்மொழியாம் தமிழ் மொழியாம்பா. ஒரு மெல்லிசான கோட்டுக்கு அந்த பக்கம் பில்டப்பை எதிர்பார்க்கும் அஜித் ரசிகர்கள், இந்த பக்கம் Gautham Menon ரசிகர்கள். ஆனா ஸ்கிரீனுக்கு பின்னாடி Gautham Menon என்னை அறிந்தால்னு சொல்றாரு.